கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் இணைகிறார். திருலோகச்சந்தர் வணக்கம். கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடும் கோபிநாத் தற்போது வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார். இது தொடர்பான விவரங்கள்.
பிரகாஷ், கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி சார்பில் நேற்று முன்தினம் வேட்பாளராக கோபிநாத் அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கோபிநாத் தற்பொழுது தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். குறிப்பாக கோபிநாத்தை பொறுத்தவரை கடந்த 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார் ஓசூர் சட்டமன்ற தொகுதியில். மேலும் காங்கிரஸ் கட்சியில் முக்கிய பொறுப்புகளிலும் இருந்துள்ளார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அவருக்கு மக்களவை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சரயு அவர்களிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த வேட்புமனு தாக்கலின் போது கூட்டணி கட்சியினர் யாரும் இடம்பெறவில்லை. அது மட்டுமில்லாமல் காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் யாரும் இடம்பெறவில்லை. கோபிநாத் தனது குடும்ப உறுப்பினருடன் வந்து வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். குறிப்பாக கிருஷ்ணகிரியில் 3 அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கலுக்கு 5 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் கூட்டணி கட்சியினரோ அல்லது தனது சொந்த கட்சியினரோ யாரும் இல்லாமல் தனியாக வந்து இவர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ள சம்பவமானது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரகாஷ்,
விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.